மது அருந்தும்போது நிறைய பேர் பணம் சிகரெட் பிடிப்பாங்க.
ம்.
சிகரெட் பிடிக்கிறது அது பெரிய கெடுதல். நிக்கோட்டின்னு ஒன்று வருது இல்லை, அதில் இருக்க பொருள், அதுவும் இதயத்துடைய ரத்த கொதிப்பை கூட்டும், ரத்த குழாயில் வந்து கிளாட்டு கூட வர வைக்கும். அதோடு என்ன பண்ணுவாங்க, இது அடுத்து மூணாவது சேர்ந்துக்கிறது என்ன தெரியுமா? ரொம்ப வந்து ஃபேட்டி ஃபுட்ஸ் சாப்பிட, ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் இருக்கும். அவங்க எதெல்லாம் கொழுப்போடு உணவோட சேர்த்து அந்த மூணுமே காம்பினேஷனில் காம்போ போகுங்க. மது அருந்துவது, புகைப்பிடிப்பது, அந்த ஃபுட்டு வந்து டைப் ஆஃப் ஃபுட்டு, இதெல்லாம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா அவன் வந்து உடல் எடை கூடிடும்.
அதோட சேர்த்து சாப்பிடக்கூடிய கொழுப்பான பொருட்கள். சரி.
இது எல்லாமே சேரும்போது கொலஸ்ட்ரால் கூடுது, ரத்த கொதிப்பு வருது. இந்த ஸ்லைடை வச்சு உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இதுதாங்க இதய ரத்த குழாய், ரெண்டு மில்லிமீட்டர் தான் இருக்கும்.
Okay sir.
அந்த இதய ரத்த குழாயில் ரத்தம் போகணும். அந்த ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் இருக்கணும். எந்த கொலஸ்ட்ரால் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த மது அருந்தவங்க பருந்திக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ரத்தத்தில் இருக்க கொலஸ்ட்ரால், இதை பாருங்களேன், கொஞ்சம் வெள்ளையா தெரியுதுல வில்சன், படிஞ்சிக்கிட்டே வருது.
ம், அதெல்லாம் படிஞ்சிட்டே வருது இல்லையா சார்? ஓகே.
அந்த இரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் படிவதற்கு மது அருந்துவது ஒரு காரணம்.